Hi friends, welcome to your channel. நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி டைல் நம்பர் 2 டைல் நம்பர் சரியாக எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 22/2/2024. இன்றைக்கி result 329 554. 554க்கு நம்ம ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வந்து சி போர்டில் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 2 செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறோம். 54 அப்படிங்கிற பிசி ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணிக்கிறோம். 54ங்கிற ஏசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் 4ஆம் நம்பர் நம்ம கரெக்டாக டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிடுச்சு. இன்றைக்கி வந்து எல்லாருமே 3 டிஜிட் வாங்கியிருப்போம். ஒரு டபுள்ஸ் அடிச்சனால இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி result வந்து 554 அடித்தாங்க. நம்ம 254 கொடுத்துட்டோம். ஏ போல் வந்து 2ஆம் நம்பர் வச்சுட்டோம். ஆனால் வந்தது வந்து 5ஆம் நம்பரு, டபுள்ஸில் மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு 3 டிஜிட் வந்து கையை விட்டு போயிடுச்சு. ஓகே நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் நம்ம சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். 12 நாளாக வந்து பெண்டிங்கில் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி 554 ரிசல்ட்டுக்கு சி போர்டில் 4ஆம் நம்பர் நம்ம சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். சொன்ன மாதிரி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அற்புதமான வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த மை டார்கெட்டில் பாருங்கள் 54 நம்ம கொடுத்துருந்தோம். இந்த my target வச்சிருந்தீங்கன்னா இதில் வந்து ஏசி ஒரு செட்டும் பிசி ஒரு செட்டும் பாஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஏபிபிசி ஏசி இருந்தீங்கன்னா இதுலேயும் 54 நான் கொடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 554க்கு நமக்கு வந்து பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 54 ஒரு செட்டு பாஸு, ஏசி வந்து ஒரு 54 ஒரு செட்டு சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். 2 செட்டு அழகாக நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் 4ஆம் நம்பரும் சைபர் நான் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த 2 நம்பர் வந்து ஒரு நம்பர் உள்ள வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பரும் சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 554 ரிசல்ட்டுக்கு 4ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் வந்து நம்ம வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுன்னு சொன்னோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு பிசி வந்து பாஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு வந்து கையை விட்டு போயிருச்சு. இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருப்போம். ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 554 result அடிச்சாங்க. நம்ம பாருங்கள் 254 கொடுத்துட்டோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து 5ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க. நம்ம 2ஆம் நம்பர் கொடுத்துட்டோம். அதில் தான் வந்து மிஸ் ஆயிருச்சு. டபுள்ஸில் வந்தனால மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி வந்து இருந்தாலும் நம்ம பிசி வந்து நம்ம சூப்பராக வந்து தட்டி தூக்கிட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. 54 நம்ம அழகாக வந்து பிசி வின் பண்ணிட்டாலும் நம்ம வந்து ஏ போர்டில் கொஞ்சம் சொதப்பினதுனால 3 டிஜிட் வந்து நமக்கு லைட்டாக கையை விட்டு போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 23/2/2024 நிர்மல் 368 டிராகன் guessings தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips எனக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டுக்குள்ள ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போர்டில் 1 வந்து 29 நாள், 9 வந்து 15 நாள், 2 வந்து 14 நாள். ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 1 வந்து 30 நாள், 3 வந்து 29 நாள், 2 வந்து 19 நாள், 4 வந்து 14 நாள், 6 வந்து 13 நாள், சைபர் வந்து 12 நாள் ஆகுது. பி போர்டில் ஏகப்பட்ட நம்பர் பெண்டிங் இருக்குது. இதில் வந்து ஒரு 3ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் 1 வந்து 16 நாள், 6 வந்து 14 நாள், 8 வந்து 12 நாள். சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசியில் பார்த்துட்டிங்கன்னா 87 78 38, 83 73 37, 81 71 31, 18 17 13, 39 93 கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் இங்கே இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரை 81 18, 31 13, 37 73, 39 93 கொடுத்துருக்கிறேன். இதில் 1 இல்லை 2 செட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை 2 சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த 2 சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துக்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்க நம்பர் 8ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ பாருங்கள், இப்படி தான் நமக்கு அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆகுது. எல்லா இடத்துலையுமே 8 7ங்கன்னு மேட்ச் ஆகிறதுனால நம்ம இந்த 2 நம்பர்ஸ் எடுத்துக்கிறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டில் எடுத்தோம் அப்படின்னா 8 7 8 7 தான் வருது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கும் 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு, 1ஆம் நம்பர் கிடைச்சிருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் மேட்ச் ஆகுது. பிசியில் 3 1 2 நம்பருமே வரணும், 31 13 அப்படின்னு வரணும். அந்த மாதிரி வந்து எடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் இந்த நம்பர்ஸ் தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். தில்லு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் கொடுக்குறேன். மேட்ச் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 187, 178, 738, 783, 873, 837, 981, 918, 871, 817, 731, 713, 739, 793 எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக நண்பர்கள். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.